ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆண்டவன் தரிசனம் ஆனந்தமே, வாழ்வினில் வெற்றிகள் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
திரு சாய் சங்கரா பஞ்சாபகேசன் அவருடைய முன்னெடுப்பு தான் இந்த விழா. ஏன்னா பாலா அவர்களும் இதை எப்பவுமே அவருடைய நூல் வெளியீட்டு விழாலாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுக்கு கூட அவர் வெளியிடுவதற்கு சம்மதமே கொடுக்கல. ரொம்ப ப்ரெஷர் பண்ணி திரு பஞ்சாபகேசன் அவர்கள்லாம் நான் போன்றவர்கள்லாம் அவர் அழுத்தம் கொடுத்து இந்த விழாவை வேறு மாதிரி மாற்றிட்டோம். பாராட்டு விழா பண்ணணும்னு இருந்தார் பஞ்சாபகேசன், அதை மாற்றி நூல் வெளியீட்டு விழான்னு மறைமுகமாக பாராட்டு விழா பண்ணிட்டு இருக்கோம். பாராட்டுவோம். நன்றி திரு பஞ்சாபகேசன் அவர்களுக்கு.
ஐம்பது நாள் கஷ்டப்பட்டு இந்த ஐம்பது பேரை எழுதியிருக்காரு. நமக்கே தெரியாது. அது நம்மளோட இருக்கிற குணங்கள் அந்த புக்கில் படிக்கும் போதே எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்குது, அப்படியான்ற மாதிரி தோணும். ஆனா எல்லாம் இருந்தாலும் அடக்கம்னா அடக்கம், அத்தனை நல்ல அடக்கம்.
பாலா ஒரு அன்னப்பறவை அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன, எப்படி அன்னப்பறவை பாலை எடுத்துட்டு கொடுக்குமோ அதை மாதிரி பா நம்ம ஒவ்வொருத்தர் வாய் வயதானவர்கள்ட்ட இருந்து அந்த பாலை முக்கியமான இதை எடுத்து ஒரு புஸ்தகமாக போட்டிருக்காரு.
நேர்காணல் செய்திடுவார் கார்முகிலோன் நெடும் புகழ் சேர்த்திதைவார் சொல்லுகின்றேன். வயதினை வென்றிட்ட வாலிபராய் வெற்றி விழா சுடர்ந்திடுக பால சாண்டில்யனார் அவர்களே.
பதினஞ்சு நாலு இருபது இருபத்தி அஞ்சில் ஒரு தகவல். இதை மாதிரி நான் புத்தகம் எழுதிட்டேன். மாலனும் சிவசங்கரி அவர்களும் நூல் வடிவில் கொண்டு வருவதற்கு ச படித்து கொண்டிருக்கிறார்கள். அது முடிஞ்சு இருபது ஒன்பது இன்னொரு பதிவு, புத்தகம் தயாராகிவிட்டது. இருநூத்தி நாற்பத்தி ஆறு பக்கம், இருநூத்தி இருபது, மேடையில் இருநூறு. செயல் வீரர்.
இரண்டாயிரத்தி பதினைந்திலே என் தந்தை மறைந்த பிறகு இலக்கிய பீடம் என்கின்ற அவர் நடத்திய இதழை தொடர்ந்து நடத்துவதற்காக நான் முன்வந்து அதை எடுத்தபோது என் தந்தையோடு பயணித்த பல அன்பர்கள் என்னோடு தோள் நின்றார்கள். அதில் பாலசாண்டில்யனும் ஒருவர். அவரும் நல்ல ஆதரவு கொடுத்தார். எங்கள் பத்திரிகையில் கவிதையாக இருக்கட்டும், சிறுகதையாக இருக்கட்டும், விருது எல்லாவற்றையும் இலக்கிய பீடம் மூலம் பெற்றுக்கொண்டவர், பரிசை வென்றவர்.
நூல் வெளியீடு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளாக அதோட தகவல்கள் எல்லா குழுவிலும் தனியாகவும் எல்லா குழுவும் அவர் சொன்ன மாதிரி ப்ராட்காஸ்டிங் குரூப் வச்சிருக்காரு, அது மூலமாகவும் எல்லாரையும் கூப்பிட்டு வேற ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு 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 விழாவுக்கு அழைக்க முடியுமாங்கிறதெல்லாம் யாருக்கும் அப்படிலாம் செய்ய முடியுமாங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு அவரோட ஆத்மார்த்த முயற்சி, உழைப்பு எல்லாமே இந்த நூலில் இருக்கு.
இந்த வயதை வென்ற வாலிபர்கள் சொல்ல இந்த ஐம்பது பேரை பற்றி எழுதும்போது பாலா ரொம்ப ஆழ்ந்து தகவல்களை சேகரித்து தான் எழுதியிருக்காரு. பாலா எதை ஒன்று எடுத்துட்டாலும் அவர் பணிகளாகட்டும், இலக்கியமோ இசையோ பாடல்களோ இல்லை பழகும் முறையோ எதை எடுத்துட்டாலும் பாலா வந்துட்டு அந்த ஆத்மார்த்தம் பாலாட்ட இருக்கு. அதனால தான் பாலாவால் இந்த ஐம்பது பேரை பற்றி ஒரு நூல்களுக்குள்ள எழுத முடிஞ்சது.
பொருளடக்கத்தை பார்க்கும் பொழுது பலரது பெயர் நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் அந்த பக்கத்துக்குள்ள அவங்கள அவங்கள பற்றின பக்கத்துக்குள்ள படிக்கும்போது தான் ஏராளமான தெரியாத விஷயங்கள் அதில் இருக்கின்றன. அதுக்காக அவரை நிச்சயமாக பாராட்டி ஆகணும்.
நான் எப்போவுமே அவரையும் நம்ம உதயபிராமியும் இலக்கிய இரட்டையர்கள் சொல்லுவேன். இன்னொன்று இலக்கிய அரட்டையர்கள்னு சொல்லலாம். என்ன அரட்டை அரங்கம், சோகடிய நிகழ்ச்சிகள், தூர்தர்ஷன், பொதிகை, சன் டிவின்னு இப்படி அவர்கள் இடம்பெறாத இடமே இல்லைன்னு சொல்லலாம் ரெண்டு பேருமே.
தலைப்பு வந்து மிக அருமையாக அமைந்துள்ளது, வயதை வெல்லும் வாலிபர்கள். அந்த நூலில் ஒரு கண்டென்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்டென்ட்ஸில் அறுபது வயதை கடந்த ஐம்பது சிறந்த ஆளுமைகளை பற்றி மிகவும் சுருக்கமாக, அழகாக, தெளிவாக விளக்கியுள்ளார். இதை பற்றி முதன் முதலாக படிப்பவர்களுக்கு அடே அப்பா இவ்வளோ சாதனைகள் படைத்திருக்கிறாரா என்ற வகையில் ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குங்க. ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கும் பொழுது தான் நாமும் ஏன் இவர்களைப் போல் சாதிக்கக்கூடாது என்ற எண்ணம் இளைஞர் மனதில் உருவாகலாம். அந்த வகையில் இந்த நூல் சமுதாயத்திற்கு மிகவும் ஒரு பயனுள்ள நூலாக இருக்கும் இருக்கிறது என்பதிலே நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இந்த நூலுக்கு ஒரு கவர்ச்சியை கொடு பார்த்தீங்கன்னா அட்டைப்படம் தாங்க. அந்த அட்டைப்படம் மிகவும் அழகாக இருக்க வேண்டும், நேர்த்தியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த அட்டைப்படத்தை அழகாக வழங்கிய அவரது மகள் சுபாஷினி பாராட்டுக்குரியவர். இதற்கெல்லாம் மேலாக நம்ம பெருமைக்குரிய பிரதமர் மோடிஜி அவர்களாலேயே பாராட்டப்பட்ட மூத்த எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் ஆசியுரையை அற்புதமாக வழங்கியுள்ளார்கள். மாலன் அவர்கள் முன்னுரை வழங்க, வேதா கோபாலன் அவர்கள் மகிழ்வுரை சேர்க்க, உலகம் சுற்றும் வாலிபனா பட்டாபிராமன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியுள்ளார்கள். குபிகம் பதிப்பகம் அவர்கள் இந்த நூலை மிகச் சிறப்பாக வெளிக்கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த நூலை எழுதிய பாலாவிற்கும் இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
வயதை வெல்லும் வாலிபர்கள், அந்த தலைப்பிலே பாருங்க ஒரு வசீகரம். வயதை வென்ற வாலிபர்கள் இல்லை, வெல்லும், இன்னும் வென்று கொண்டே இருக்கும் அப்படின்றதுல ஒரு பாசிட்டிவிட்டி. இவர் பழகிய பழக்கத்தில், இவர் பார்வையில், இவர் கேட்டது, படித்தது, பார்த்தது, இது எல்லாத்துடைய ஒரு அனுபவ தொகுப்பாகத்தான் ஒவ்வொருத்தரை பற்றியும் அவர் அப்படி அற்புதமாக எதையுமே விடாம, இதில் இந்த ஐம்பது பேரையும் கேட்டாலே அவரவர்கள் என்னை பற்றிய எந்த தகவலும் தவறில்லை, எந்த தகவலும் விடுபடவில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஒரு புத்தகமாக இது வந்திருக்கு. சொல்லை விட செயல்தான் சிறந்தது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவர் சொல்லிலும் சிறந்தவர், செயலிலும் சிறந்தவர்.
பாரதியாருக்கு அடுத்ததாக ஒரு மாபெரும் புலவர் ஒருவர், அறிஞர் ஒருவர் தோன்றியிருக்கிறார்களோ என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர் தான் என்னுடைய அன்பிற்கினிய இளவல் பாலசுப்ரமணியம் என்கிற டாக்டர் பாலசாண்டில்யன் அவர்கள்.
இந்தியா முழுக்க நான் நல்லா பார்த்துருக்கேன். காஷ்மீர்லாம் ரொம்ப என்னுடைய படிக்கிற காலத்துலேயே நான் பார்த்துருக்கேன். ஒரிசா மட்டும் நான் போனதே கிடையாது. இன்னும் தெரியல, அது மாதிரி ஒரு வாய்ப்பு வாய்க்கவே இல்லை. ஆனால் புவனேஸ்வரில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி என்னை கூட்டிட்டு போன பெருந்தன்மை வந்து பாலாவுக்கு தான் உண்டு. எல்லாரும் அதை செய்திட மாட்டாங்க. அதாவது ரொம்ப நல்ல ஒரு எழுத்தாளர், அருமையான பயிற்சியாளர், தொலைக்காட்சி, ஊடகம், என்ன மீடியானாலும் பிச்சு உதறிடுவார். என்ன பொறுப்பு கொடுத்தாலும் பர்ஃபெக்ஷன் டு the core. அது வந்து அவர்கிட்ட நான் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சிறப்பு. பயிற்சி பெற்றேன்னா அவ்வளவு சிறப்பாக அதை வந்து செய்வார்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
இது ஒரு பொன்மாலை பொழுது பொகிடினா, இது ஒரு பொன்மாலை பொழுது. பாலா வந்து லட்சத்தில் ஒருவர் என்ற காரணத்தால் தான் அவருக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்காக இந்த ஒரு காசோலை அன்பளிப்பாக அளிக்கப்படு அளிக்கப்படுகின்றது. With all my prayers, Lakshmi கடாட்சம் அவருக்கு என்னைக்குமே வாழ்க்கையில நிறைந்திருக்க வேண்டும். லட்சுமியோட மாற்றம் பண்ணலாம், என்னைக்கும் மகாலட்சுமி நீங்க தான். அவங்க போயிடுங்க. For all he has done for Sai Shankara. Gratefulness is one of the noblest qualities I try to follow. Thank you, Bala.
Thank you, thank you.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, ஆண்டவன் தரிசனம் ஆனந்தமே, வாழ்வினில் வெற்றிகள் ஆனந்தமே.
Thank you all so much for your nice participation and greetings and blessings to me. I am also fortunate to the God Almighty for giving the golden opportunity of presiding over a wonderful event in my lifetime. Thank you all. This is what my concluding speech. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். Thank you.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, வாழ்வினில் வெற்றிகள் ஆனந்தமே, ஆனந்தமாய் வாழ வரன் வேண்டுமா?